போட்டு வாடா உள்ள, போட்டு வாங்க.
மருத்துவமனை வளாகத்திற்குள் வரக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள் கட்டாயமாக மாஸ்க் அணிவிச்சிட்டு வரணும். நோய் தொற்று அதிகமாக இருக்கிற காரணத்தினால சுகாதாரத்துறை மாஸ்க் அணியும்படி வலியுறுத்துகிறது. நோய் தொற்றின் காரணமாக வரக்கூடிய சகோதரர்கள் மாஸ்க் அணிவித்து வருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு வரக்கூடிய நோயாளிகள், நோயாளிகளின் உறவினர்கள் மாஸ்க் போட்டுட்டு வாங்க. மாஸ்க் அணிவிச்சிட்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கிறோம். மருத்துவமனை வளாகத்திற்குள் வரக்கூடிய நண்பர்கள் நோய் தொற்றின் காரணமாக மாஸ்க் அணிவிச்சிட்டு வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாஸ்க் வாங்கி போட்டு வாங்க உள்ள.
மாஸ்க் போட்டு வாங்கண்ணா.
வாங்கி போட்டு வாங்க, உள்ள விட மாட்டேன், போட்டு போட்டு, மாஸ்க் போட்டு ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, ஓரமா வாங்க.
அண்ணா, மாஸ்க் போட்டு வாங்க.
சுகாதார அறிவிப்பு. கொரோனா அதிகமாகிட்டு இருக்கிறதுனால் பொதுமக்கள் அனைவரும் அவங்களும் பாதுகாப்போடு இருக்க வேண்டியது கட்டாயமாயிடுச்சு. கண்டிப்பாக முகக்கவசம் போட்டு தான் அணிந்து தான் வர வேண்டும். இடைவெளி விட்டு நடக்க வேண்டும். கொரோனா அதிகமாகிட்டு இருக்கிறதுனால் மாஸ்க்கு கட்டாயமாக ஆகிவிட்டது. மாஸ்க் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலு, பொது இடங்கள்லாம் போகலாம். கட்டாயம் மாஸ்கோட தான் போகணும். அம்மா, மாஸ்க் போட்டு வாங்க. அண்ணா, மாஸ்க் போட்டு வாங்க. அம்மா, வாரங்கள்லாம் மாஸ்க் போட்டு வாங்க. அம்மா, அந்த கொரோனா அதிகமாக ஆகிட்டு இருக்கிறதுனால மாஸ்க் கட்டாயமா, மாஸ்க் அணிந்து தான் பொது இடங்களிலே வர வேண்டும்.